Friends, my name is Lion. நான் ரொம்ப நாளாகவே வேட்டையாடின்னு இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வரி குதிரை அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அதனால் எனக்கு இந்த மாதிரி சாப்பாடே பிடிக்கல. அதனால் என்னுடைய மூணு அமைச்சர்களை வச்சு நான் இன்னைக்கு வேட்டையாடி சாப்பிட போகிறேன். முதல்ல வாத்து போகுது, அதுக்கப்புறம் யானை போகுது, அதுக்கப்புறம் சிறுத்தை புலி போகுது. அது போயிட்டதுக்கப்புறம் அதோடைய அது வந்து மட் என்னுடைய அதோடைய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லுது, என்னுடைய நண்பன் ஒட்டகச்சிவிங்கி இன்னைக்கு வரான், நம்மளை வந்து அதை வந்து நம்ம வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது பேசிக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்க ஒட்டகச்சிவிங்கி வந்துச்சு. அதோட சுட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக போன ஒட்டக லாஸ்ட்டாக போன சிறுத்தை புலி வருது. அதுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அப்படியே போக போக இன்னொரு அமைச்சரும் வந்தான். அதுக்கப்புறம் போக போக இன்னொரு அமைச்சரும் வந்தான். ஸோ அந் வந்துனே இருக்கும்போது எல்லாரும் லைனாக நின்னாங்க. லைனாக நின்ட்டதுக்கப்புறம், அரசரே, எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல, அதனால சொல்லிட்டு நீங்கள் வந்து நாங்கள் உங்களை பட்னியாக இருக்க விட மாட்டோம், நீங்கள் எங்களையே வேட்டையாடி சாப்பிடுங்க. முதல்ல வாத்து போகுது, அரசரே நீங்கள் வந்து என்னை வேட்டையாடி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இல்லை, இதுக்கு வந்து நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி தீராது, அதனால நீங்கள் என்ன சாப்பிடுங்க. இல்லை இல்லை, நானும் நீலாம் சிங்கம் சிறுத்தை புலி வந்து சொல்லுது, நீலாம் வந்து யானையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி அடங்காது, என்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சொல்லும் போது இதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒட்டகச்சிவிங்கி நினைக்கிது, என்னோட நான் வந்து சிங்கத்தோட விருந்தாளின்னு சொல்லிட்டு அது வந்து என்னை சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு போகுது. அது அப்படியே இவங்க மூணு பேரும் நினைக்கிறாங்க, நம்ம வச்ச வலையில வந்து ஒட்டகம் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல வாத்து பறந்தே ஓடி போடுது. அதுக்கப்புறம் சிறுத்தை புலியும் யானையும் உயிர் தப்பியே ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த வரி குதிரையும் இருந்துச்சு, இதுவும் ஓடி போச்சு. லாஸ்டில் இது மட்டும்தான் நான் உன்னை சாப்பிட மாட்டேன், நீ தான் என்னுடைய உண்மையான நண்பன். இந்த வீ குழந்தைங்களா குழந்தைங்களா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா பாய்.
பாய். எப்படி?